தேங்க்யூ மந்திரித்து மணி மாலை வணக்கம் என்னென்றால் நாங்கள் இந்த இந்த சம்பந்தம் இல்லாத ஒரு விடயங்கள் ஆனால் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய விளையாட்டு தொடர்பான ஒரு சில விடயங்களை நேரடியாக கதைக்க வேணும் அடிப்படையிலே நான் முக்கியமாக சொல்ல வேண்டும் எங்களுடைய வடக்கு மாணத்திலே அண்மையிலே எங்களுடைய கவர்மெண்ட் ஏஜெண்ட் அல்லது வந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி மானா பிரதீபன் அவர்களுக்கு நிரந்தரமான நியமனம் ஒன்று வழங்கப்பட்டிருந்தது எங்களுடைய இந்த அரசாங்கம் இதை சொல்லி எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டதென்று சொன்னால் ஊழல்கள் இளைஞர்கள் களவெடுப்பவர்களுக்கு எதிரானதென்று என்று இந்த அரசாங்கம் நல்ல நல்ல விடயம் ஆனால் இந்த முதலாவதாக என்னுடைய கடிதம் இந்த இந்த கடிதம் கவர்னர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது ஆறு கண்டால் செக்ரெட்டரி மினிஸ்டி ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு மன்னிக்கவும் மிஸ்டர் பிரதிபன் அவர்கள் வந்து ஊழல்களில் மோசடிகளில் ஈடுபாட்டிருக்கிறார் என்பதையும் அவரை உடனடியாகவே நிறுத்த வேண்டும் என்பதையும் அதை நிறுத்தாவிடில் கிளீன் ஸ்ரீலங்கா அந்த கிளீனுக்கு ஸ்பெல்லிங் போடப்பட்டிருக்க சிஎல் டபிள்யூஎன் க்ளீன் ஸ்ரீலங்கா நடக்காத ஜாழ்ப்பாணத்தில் என்று சொல்லி கௌரவ ஆளுநர் அவர்கள் பிரதீபன் அவர்களை வெளியேற்ற சொல்லி அடிக்கப்பட்ட கடிதம் நான் இதை டேபிள் பண்ணுகிறேன் ரெண்டாவது இதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அதே வேதநாயகம் அவர்கள் கௌரவ ஆளுநர் அவர்கள் வடக்கிலே ஜிஏ இருக்கின்ற போது இதே பிரதீபன் அவர்கள் டிவிஷனல் செக்ரட்டரி கோப்பாய் அந்த நாட்களிலே இவர் அதாவது வந்து முரண்பாடானதாக காசு சேர்த்ததாக அவருக்கு உடனடியாக இடமாற்றம் செய்யுமாறு அடிக்கப்பட்ட இந்த கடிதம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு கல்வரை நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அரசாங்க அதிபராக வைத்துக் கொண்டு நாங்கள் எவ்வாறு இப்படியான ஒரு நாடு இப்படியான ஒரு அரசாங்கம் இப்படியான ஒரு நாட்டை கொண்டு போகிறோம் என்று பார்ப்போம் திருப்பி பார்க்கிறேன் பதினாறாம் ஆண்டு சம்பந்தப்பட்ட கோப்பாய் டிவிஷனல் செக்ரட்டரியில் இருந்து அவருக்குரிய சட்ட நடவடிக்கைகள் நடவடிக்கைகள் களவெடுத்ததற்காக களவெடுத்ததற்காக அவருடைய பணத்தை திருப்பி பெற்றுக் கொள்ளுமாறு அடிக்கப்பட்ட கடிதம் கன்சார்ட் பண்ண இதை டேபிள் பண்ணி கன்சார்ட் பண்ணுகிறேன் நீங்க பார்க்கலாம் அது பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியில் அந்த நேரம் ஸ்ரீவர்த்தன் அவர்கள் அடிச்சிருக்கிறார் கோப்பாய் டிஎஸ் செக்ரட்டரியட் பரவல் வந்து களவெடுத்ததுக்குரிய ஆதாரங்கள் முறையான ஊழல்கள் நடந்திருக்கிறது இவரை இடமாட்ட சொல்லி மறுபடியும் இந்த கடிதம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதே கடிதம் அடிக்கப்பட்டு இவர் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் அதன் பிறகு முள்ளத்தீவிலே களவெடுத்தது தொடர்பாக முள்ளைத்தீவிலே இரண்டு காணிகள் சம்பந்தமாக கையூட்டி வாங்கி களவெடுத்ததுகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபரை ஒழுக்காடு நடவடிக்கை எடுத்து விலத்துமாறு கூறப்பட்டிருக்கிறது அதன் பிறகு இவர் மாந்தை மேற்கிலே ஆக வேலை செய்கின்ற காலப்பகுதிகளிலே மாந்தை மேற்கு இதுதான் அரசாங்கத்தினுடைய கிரீடா கிரீடா என்றால் எங்களுடைய விளையாட்டு நான் இதை பகிரங்கப்படுத்துகிறேன் அதே நேரம் அதற்கு பிறகு திருப்பியும் மாந்தையிலிருந்து இவர் ஜாழ்ப்பாணம் வந்தால் ஜாழ்ப்பாணத்திலே பாரிய களவுகள் நடக்கும் என்று வேதநாயகம் அவர்கள் அடித்த கடிதம் இந்த இருக்கிறது என்னென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே என்னென்றால் நாங்கள் முக்கியமான விடயம் ஒன்றை பார்க்க வேணும் இந்த அரசாங்கம் இதை சொல்லி பாராளுமன்றத்திலே நூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கண்டதென்றால் இந்த நாட்டிலே ஊழல் லஞ்சம் நடக்காத உங்களுக்கு தெளிவாக தெரியும் வைத்தியர் கிருஷாந்தி தொடர்பாக பல விடயங்கள் கதைத்திருக்கிறேன் என்னிடம் அதுக்குரிய ஆதாரங்களும் இருக்கிறது அதையும் அனுப்பியிருக்கிறார்கள் இந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர் கிருஷாந்தியும் வைத்தியர் கேதீஸ்வரன் இந்த இருவரும் வடக்கு மாவட்டத்திலே பாரிய ஊழலில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்களிடமிருந்து நோயாளர்கள் என்ற பெயரிலே பணம் வேங்க வேண்டப்பட்டிருப்பதாகவும் இந்த ஆதாரங்கள் ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதை மறுபடியும் சொல்லுகிறேன் தெல்லிப்பலை ஆதார வைத்தியசாலையிலே வைத்தியர் சுஜேந்தர் இவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் மன்றத்திலே குற்றவியல் வழக்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது இ கோர்ட்டின் படி அதாவது வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோர்ட்டின் படி சம்பந்தப்பட்ட நபர் குற்றவியல் நடவடிக்கைகள் இருக்கும் போது எங்களுடைய அரசாங்க சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட வேண்டும் ஆனால் இந்த வரைக்கும் இடைநிறுத்த தவறி இருக்கிறார்கள் அதை தவிர வடக்கு மாநிலத்திலே தெல்லிப்படை ஆதார வைத்தியசாலையிலே இதுவரைக்கும் முப்பது மில்லியன் பெருமதியான கட்டட ஒப்பந்தம் செக்ரட்டரிக்கு தெரியாமல் ஆடிஎச்எஸ் கேதீஸ்வரன் அவர்கள் செய்திருக்கார் அதற்குரிய ஆதாரங்களை நான் டேபிள் பண்ண விரும்புகிறேன் ஏனென்றால் இப்படியான பெரிய ஊழல்வாதிகளை எல்லாம் வைத்து கொண்டு நாங்கள் வடமானத்தை அபிவிருத்தி செய்கிறோம் என்று சொல்லும்போது மிகவும் கவலையாக இருக்கிறோம் மம் தகபடக்கியான கமத்தி தேங் உகளு தானுவா தேங் உத் கோஷன போஸ்டல் ஸ்டாஃப்